தமிழ் சினிமாவில் எத்தனையோ வில்லன் கதாபாத்திரங்கள் இருந்தாலும் சில கதாபாத்திரங்கள் மட்டும்தான் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாது. அதுலேயும் சில வில்லன் கதாபாத்திரங்கள் மட்டும்தான் படத்தில் வரக்கூடிய கதாநாயகனை விட அதிக பாராட்டுகள் வாங்கியிருப்பாங்க. அப்படி கெட்டவனாக நடித்து நல்ல பேர் வாங்கிய வில்லன் கதாபாத்திரங்களை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2004இல் வெளிவந்த கில்லி என்னதான் தெலுங்கில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற ஒக்கடு படத்தோட ரீமேக்காக இருந்தாலும் ஒரிஜினலை விட ரீமேக்கை தான் மக்கள் அதிகமாக கொண்டாடினாங்க. அதுக்கு முக்கிய காரணம் மூன்று கதாபாத்திரங்கள். ஒன்று படத்தில் நடித்த ஹீரோ கதாபாத்திரம், ரெண்டு ஹீரோயின் கதாபாத்திரம், மூன்று முத்துப்பாண்டி அப்படின்ற வில்லன் கதாபாத்திரம். லோக்கல் ரவுடியாக மதுரை ஜில்லாவையே ஆட்டி படைக்கிற முத்துப்பாண்டி தான் கட்டிக்க போகிற பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான்னு தெரிஞ்சதும் அதுக்கப்புறமா பண்ணக்கூடிய வில்லத்தனமான காட்சிகளும் காமெடி கலந்த வசனங்களும் முத்துப்பாண்டி கதாபாத்திரத்தை ஆடியன்ஸ் மறக்க முடியாத அளவுக்கு ரசிக்க வச்சிருச்சு. அதுலேயும் ஹாய் செல்லம் I love யூன்னு முத்துப்பாண்டி சொல்கிற அந்த டயலாக்கும், கொலை பண்ணுறதுக்கு அவர் யூஸ் பண்ணுற வர்மக்கலையும், யதார்த்தமாக பேசக்கூடிய சின்ன சின்ன பஞ்ச் டயலாக்கும் அந்த கதாபாத்திரத்தை ரொம்பவும் ரசிக்க வச்சுச்சு. பிரகாஷ்ராஜ் முத்துப்பாண்டி அப்படின்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பாருன்னே சொல்லலாம். அடுத்ததாக 2017இல் வெளிவந்த ஸ்பைடர் படத்தில் வரக்கூடிய சுடலை கதாபாத்திரம் தான். என்னதான் கதாநாயகனா தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு நடிச்சிருந்தாலும் அவரை விட நல்லா நடிச்சு ஆடியன்ஸை கவர்ந்திருப்பாரு S J Suryah. Director AR Murugadoss Sudalai அப்படின்ற இந்த கதாபாத்திரத்தை உருவாக்கின விதமே வித்தியாசமாக இருக்கும். ஒரு வெட்டியானுக்கு மகனாக இருக்கிற நம்ம சுடலை ஊருக்குள்ள அதிகமாக முன்ன மாதிரி மரணங்கள் நிகழாததால அப்பாவுக்கு வேலை கிடைக்காம சாப்பிட்றதுக்கே வழி இல்லாத ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. தன்னோட அப்பாவுக்கு பழையபடி வேலை கிடைக்கணும்னா ஊருக்குள்ள மரணங்கள் அதிகமாக ஏற்படணும்னு முடிவு பண்ணி தானே ஒரு பிளான் பண்ணி வார வாரம் ஒரு கொலையை பண்ண ஆரம்பிக்கிறாரு. மற்றவங்களோட கண்ணீரை பார்த்து சந்தோஷப்படுறாரு. வழக்கமாக தமிழ் சினிமாவில் வரக்கூடிய வில்லன்கள் மாதிரி இல்லாமல் முற்றிலும் மாறுபட்ட ஒரு வில்லன் கதாபாத்திரமாக இந்த சுடலை கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக 2015இல் வெளிவந்த தனி ஒருவன் படத்தில் வரக்கூடிய சித்தார்த் அபிமன்யு கதாபாத்திரம். மற்ற வில்லன் கதாபாத்திரம் மாதிரி இல்லாமல் கோட் சூட் போட்ட ஒரு டிசிப்ளினான வில்லனா பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரி இருக்கிற இந்த வில்லன் கதாபாத்திரம் படத்தில் பண்ணக்கூடிய சம்பவங்கள் ஏராளம். தன்னை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சு தன்னை பிடிக்க ஹீரோ போடக்கூடிய எல்லா திட்டங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோவை கதற விடுற காட்சிகள் எல்லாமே படத்தில் இந்த சித்தார்த் அபிமன்யுவோட கெத்து என்னன்னு காட்டும். வளவளன்னு பேசாம பேசக்கூடிய ஒவ்வொரு டயலாக்கையும் கெத்தான வசனங்களா டைரக்டர் மோகன்ராஜ் பார்த்து பார்த்து செதுக்கியிருப்பாரு. அடுத்ததா மாஸ்டர் படத்தில் வரக்கூடிய பவானி கதாபாத்திரம். டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர் எடுக்கக்கூடிய எல்லா படங்கள்லையும் ஹீரோக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ அதை விட ஒரு படி மேலே வில்லன்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருக்கிற பசங்களை தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அவங்கள போதைக்கு அடிமையாக்கி அவங்க மூலமாக போதைப் பொருட்களை சேல்ஸ் பண்ணி தனக்குன்னு ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி கெத்தா வாழுற ஒரு கேங்ஸ்டர் கதாபாத்திரமாக இந்த பவானி கதாபாத்திரம் இருக்கும். எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே இல்லாத ஒரு கெட்ட வில்லனா இந்த பவானி கேரக்டரை டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் செதுக்கியிருப்பாரு. அடுத்ததா ராட்சசன் படத்தில் வரக்கூடிய கிறிஸ்டோபர் கதாபாத்திரம் தான். ஒரு ஆங்கிலோ இந்தியனாக இருக்கிற நம்ம கிறிஸ்டோபர் உடலில் ஏற்பட்ட சில குறைபாடுகளால் பார்க்குறதுக்கே அருவருப்பான தோற்றத்தில் இருப்பார். அதனால யாருமே இவர் கூட கிட்ட நெருங்கி பழக மாட்டாங்க.
அப்படி ஸ்கூலில் படிக்கிற யாருமே கிட்ட கூட நெருங்கி பழகிறதுக்கு யோசிக்கிறப்போ ஒரு பொண்ணு மட்டும் ஃப்ரெண்டாக பழகுறா. ஆனால் கிறிஸ்டோபர் ஃப்ரெண்டாக பழகலை, லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சதும் ஃப்ரெண்டாக பழகுன அந்த பொண்ணு விட்டு விலகி போயிடுறா. இதனால் கிறிஸ்டோபர் ரொம்பவும் பாதிக்கப்படுறாரு. அதுக்கப்புறமா நடந்த சில அவமானங்களால் கிறிஸ்டோபர் அந்த பொண்ணை கொலை பண்ணுறாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு சைக்கோவாக மாறி ஸ்கூல் படிக்கிற சில பெண்களை கொலை செய்ய ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படி தான் பார்க்கவே அருவருப்பாக இருக்கிற இந்த கிறிஸ்டோபர் பல பெண்களோட வாழ்க்கையை சீரழித்து பல பெண்களை கொலை செஞ்சு இன்னி வரைக்கும் கிறிஸ்டோபர் அப்படின்ற பேரை கேட்டாலே அல்லு விடுற அளவுக்கு இந்த வில்லன் கதாபாத்திரத்தை மறக்க முடியாத கதாபாத்திரமாக அமைச்சிருப்பாரு இந்த ராட்சசன் படத்தோட டைரக்டர். அடுத்ததா இந்த வரிசையில் நிறைய வில்லன் கதாபாத்திரங்கள் இருக்காங்க. குறிப்பாக என்னை அறிந்தாலும் படத்தில் வரக்கூடிய விக்டர் கதாபாத்திரம், எந்திரன் படத்தில் வரக்கூடிய சிட்டி ரோபோ கதாபாத்திரம், 24 படத்தில் வரக்கூடிய ஆத்ரேயா கதாபாத்திரம், இமைக்கா நொடிகளில் வரக்கூடிய வில்லன் கதாபாத்திரம், திமிரு படத்தில் வரக்கூடிய ஈஸ்வரி அப்படின்ற வில்லி கதாபாத்திரம், வல்லவன் படத்தில் வரக்கூடிய திவ்யா அப்படின்ற வில்லி கதாபாத்திரம், படையப்பால வரக்கூடிய நீலாம்பரி, வாலியில் வரக்கூடிய வில்லன் கதாபாத்திரம், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் டைம் ஃபேவரட் வில்லனான ரகுவரன் சார் நடித்த எல்லா வில்லன் கதாபாத்திரங்களும் மக்கள் மத்தியில் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாத ஒரு வில்லன் கதாபாத்திரங்களாகவே இன்னி வரைக்கும் இருக்குது. ஸோ நிறைய வில்லன் கதாபாத்திரங்கள் தமிழ் சினிமால இருக்குது.
அண்டு ரீசெண்டாக இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது ரோலெக்ஸ் கதாபாத்திரம் தான். ஆக்டர் சூர்யா அந்த ஒரு கேரக்டரில் வந்து மிரட்டிட்டாரு. அதுவும் விக்ரம் கிளைமேக்ஸில் அந்த சீனை அப்படியே தூக்கியே சாப்பிட்டாரு. அதுக்கு முன்னாடி அந்த படத்தில் நடித்த எல்லா கதாபாத்திரத்தையும் மறக்க வச்சுட்டாரு. ஸோ இப்போதைக்கு பேன் இந்தியன் லெவலில் ஒரு வில்லன் கேரக்டர் ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா அது இந்த ரோலெக்ஸ் கேரக்டர் தான்.
நான் ஏதாவது வில்லன் கதாபாத்திரங்களை சொல்லாமல் விட்டுருந்தேன்னா அந்த வில்லன் கதாபாத்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு படத்தில் ஹீரோவோட கதாபாத்திரம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அதே மாதிரி வில்லனோட கதாபாத்திரமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பார்க்குற ஆடியன்ஸுக்கு அந்த படம் ரொம்பவும் பிடிக்கும். ரொம்ப நாளைக்கு அவங்க ரெண்டு பேரோட கதாபாத்திரமும் பேசக்கூடிய கதாபாத்திரமாகவே மாறும். ஸோ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.